வணக்கம், Rajagopal, Tamil Nadu group service centre ப்ராஜெக்ட்லேருந்து. Actually இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்க விஷயம், முதலீடு இல்லாமல் வணிகம். உங்களுடைய Aadhaar card, PAN card government MSMEல பதிவு பண்ணி உங்கள் பேரில் ஒரு வெண்டார் கோட் கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ட் மேனுஃபேக்சரர்ஸ் அண்ட் சப்ளையர்கிட்ட முதலீடு இல்லாமல் நீங்கள் வணிகம் தொடங்கலாம். அதாவது நீங்கள் வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு ஸ்டூடெண்ட்டாக பார்ட் டைமாக ஏதாவது பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை ஜாப் இல்லாமல் நீங்கள் அடிஷனலாக ஏதாவது ஸ்டார்ட் அப் பண்ணலாம்னு நினைக்கலாம். எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு பயன்படும். உங்களுடைய முதலீடுங்கிறது வெறும் லைசன்ஸ் கட்டணம் மட்டும்தான். மாதத்திற்கு 84 ரூபா மட்டும்தான். இப்போ எக்ஸாம்பிள் இதில் solar LED, GPS tracker, automatic water tank controllers, நாட்டு சர்க்கரை, washing machine liquid, organic napkin, இப்படி பல உற்பத்தியாளர்கள் இருப்பாங்க. நீங்கள் உங்கள் ஏரியாவில் ஆர்டர் எடுக்கிறீங்க, கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு சப்ளை பண்ண ரெடியாக இருக்காங்க. ஸோ அப்போ கஸ்டமர்கிட்டருந்து பேமெண்ட்டை வாங்கி உங்களோட டீலர் ப்ராஃபிட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டு மெட்டீரியல் காஸ்ட்டை மட்டும்தான் கொடுக்க போகிறீங்க. இதில் ஓரளவுக்கு சிறப்பாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்களோட டிரான்சாக்ஷன் பேஸ் பண்ணி அரசு மானிய தொழில் கடனும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஸ்டார்ட் அப் அப்படின்ற வாய்ப்பை, டீலர்ஷிப் வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எங்களுடைய கஸ்டமர் கேர் டீம் உங்களுக்கு தேவையான விளக்கங்கள் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி எங்களோட DSA partners and associate partners உங்களை நேரில் சந்தித்து உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி இந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. இவ்வளோ எக்கனாமிக்கலான தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதுனால, அது அரசு பதிவோடு கொடுக்கறதுனால தைரியமாக நீங்கள் எந்த சந்தேகமும் இல்லாமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் கொடுத்துருக்க காண்டாக்ட் நம்பர்ஸில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இதை எப்படி அப்ளை பண்ணலான்ற சந்தேகங்களை கேட்டுக்கலாம். அல்லது ரிப்ளை மெசேஜ், உங்கள் பேர், உங்கள் ஊர் நீங்கள் ரிப்ளை பண்ணால் எங்களோட கஸ்டமர் கேர் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. நன்றி, வணக்கம்.